நம்ம திருவண்ணாமலையில முதல் முறையா பிரம்மாண்டமான மூணு நாள் உணவு திருவிழா நடக்க போகுது. அஞ்சாம் தேதி நிலா சோறும், ஆறாம் தேதி டென்ட் கோட்டாவும், ஏழாம் தேதி நம்ம ஊரு நம்ம கெத்துன்னு மூணு டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ல ரொம்ப சூப்பரா பிளான் பண்ணி கேபி ஈவெண்ட்ஸ் வந்தாச்சு உங்களோட ஹக்குனா மாட்டாட்டா டீம். ஸோ இதுல வந்து சமையல் போட்டியும் இருக்கு. ஸோ சமையல் போட்டியில அப்பா என்ன மாதிரி சமைக்கிறதுக்கு ஆளே இல்லை, என்ன அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சமையல் போட்டியில முற்றிலுமா இலவசமா நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி பரிசுகளை அள்ளிட்டு போகலாம். ஸோ அதை விட முக்கியமா நான் நல்லா பாட்டு பாடுவேன், நல்லா நான் டான்ஸ் ஆடுவேன், நல்லா படம் வரைவேன், நல்லா பேசுவேன், என்னோட கருத்துக்களை நான் வந்து என்னோட மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான திறமையை நீங்க வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாலும் நம்மளோட கேபி ஈவென்ட் ஸ்டேஜ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கு. ஸோ நம்ம ஊர்ல உங்களோட திறமையை நீங்க தாராளமா காமிச்சிக்கலாம். நம்ம ஊர் மக்களுக்கு நம்ம கையால் நான் வகை வகை சமைச்சு போட்டிருக்கேன். இருந்தாலும் ஒட்டுமொத்தமா வரப்போற மக்களுக்காக நான் சமைக்க போறேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான ஃபுட் ஸ்டாலும் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி நான் வந்து என்னோட பிராண்ட் இப்படி ஒருத்தர் இருக்கேன்ப்பா இந்த ஊர்ல, இல்லையா நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஊர்ல, நீங்களாம் அதை பாருங்க, உங்களுக்காக புதுசா நிறைய ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பிசினஸ் நீங்க ப்ரொமோட் பண்ணனாலும் கேபி ஈவெண்ட்ஸோட இணைஞ்சு உங்களோட பிசினஸை ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுடைய மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காகவும் மக்களை புதுவிதமா மகிழ்விப்பதற்காகவும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்களை கொண்டு சேர்க்கறதுக்காகவும் பாடுபடுற எல்லாருமே கேபி ஈவெண்ட்ஸ்ல ஒரு மிகப்பெரிய அங்கம் தான். ஸோ உங்க எல்லாருமே இன்வைட் பண்ண கடமைப்பட்டிருக்கேன். நான் உங்க நிவேதிதா பழனி. ஸோ புக்கிங்க்கு கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. Tata bye, see you. This is yours Nivedita Palani.